Hi friends, welcome to Senn G K Academy. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம ஐபிசியில் பார்ட் ஃபைவ் பார்க்கலாம். பார்ட் ஃபைவ் அத்தியாயம் ஏழு. இதில் தரைப்படை, கப்பற்படை, வான்படை சம்பந்தமான குற்றங்களை பற்றி விசாரிப்பது தான் அத்தியாயம் ஏழு. என்னென்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று IPC கலகத்துக்கு உடந்தையாக இருத்தல் அல்லது முப்படை வீரர்களை அவரது கடமையிலிருந்து பிறழ செய்ய முயற்சி செய்தால் அவர்களுக்கு பத்தாண்டு சிறை தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை வழங்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி முப்பத்தி ஒன்று IPC. பிரிவு நூற்றி முப்பத்தி ரெண்டு IPC கலகத்துக்கு உடந்தையாக இருந்து அதன் விளைவாக கலகம் செய்யப்படுமானால் அவருக்கு ஆயுள் தண்டனையோ அல்லது பத்தாண்டு சிறை தண்டனையோ விதித்து தண்டிக்கப்படலாம் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி முப்பத்தி ரெண்டு IPC. பிரிவு நூற்றி முப்பத்தி மூணு IPC தம் மேல்நிலை அதிகாரி பணியாற்றும் போது அவரை தரைப்படை வீரரோ கப்பற்படை வீரரோ அல்லது வான்படை வீரர் எவரேனும் தாக்குவதற்கு உடந்தையாய் இருத்தல் பற்றி சொல்லும் பிரிவு தான் பிரிவு நூற்றி முப்பத்தி மூணு IPC. இதை போல் உடந்தையாக இருந்தால் அவர்களுக்கு மூன்றாண்டு வரை சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி முப்பத்தி மூணு IPC. பிரிவு நூற்றி முப்பத்தி நாலு IPC மேல்நிலை அதிகாரியை தாக்க உடந்தையாக இருந்து அவர் தாக்கப்பட்டால் அவருக்கு ஏழாண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி முப்பத்தி நாலு. தாக்குவதற்கு உடந்தையாக இருந்தால் மூன்றாண்டு, அந்த மேலதிகாரி தாக்கப்பட்டால் அந்த உடந்தையாக இருந்த குற்றவாளிக்கு ஏழாண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி முப்பத்தி நாலு IPC. பிரிவு நூற்றி முப்பத்தி ஐந்து IPC முப்படை வீரர்கள் கடமையை விட்டோடுவதற்கு உடந்தையாக இருக்கின்ற எவர் ஒருவரும் இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனைகள் வகைகள் இரண்டில் ஒன்றோ அல்லது அபராதமோ அல்லது இரண்டுமோ விதித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி முப்பத்தி அஞ்சு IPC. பிரிவு நூற்றி முப்பத்தி ஆறு IPC கடமையை விட்டோடியவருக்கு புகழளித்தல், அவர்களுக்கு புகலிடம் அளித்தால் ரெண்டாண்டு வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி முப்பத்தி ஆறு IPC. பிரிவு நூற்றி முப்பத்தி ஏழு IPC கடமையில் இருந்து விட்டோடியவருக்கு வணிக கப்பலின் மறைக்கப்பட்டிருந்தால், வணிக கப்பலில் அவரை மறைக்கப்பட்டு அவர் சேரும் இடத்தில் சேர்த்தால் அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி முப்பத்தி ஏழு IPC. பிரிவு நூற்றி முப்பத்தெட்டு IPC முப்படை வீரர் கீழ்ப்படியாத செய்கைக்கு உடந்தையாயிருத்தல் பற்றி கூறும் பிரிவு நூற்றி முப்பத்தி எட்டு IPC. இதுக்கு தண்டனை ஆறு மாதம். பிரிவு நூற்றி முப்பத்தி ஒம்பது IPC முப்படை வீரர்களை இச்சட்டப்பிரிவை கொண்டு தண்டிக்க முடியாது. அதாவது ஐபிசியின் மூலம் Crpc மூலம் அவரை தண்டிக்க முடியாது என்று கூறும் பிரிவு தான் நூற்றி முப்பத்தி ஒம்பது IPC. பிரிவு நூற்றி நாற்பது IPC முப்படை வீரர் பயன்படுத்தும் உடையை அணிதல், அடையாள சின்னத்தை கொண்டு செல்லுதல் இந்த செய்கையை யாரேனும் செய்தால் அவர்களுக்கு மூணு மாதம் சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி நாற்பது IPC. இது முக்கியமான செக்ஷன், இதை படிச்சிங்க. அத்தியாயம் எட்டு பொது அமைதிக்கு விரோதமான குற்றங்களை பற்றி சொல்கிறது தான் அத்தியாயம் எட்டு. இது நூற்றி நாற்பத்தி ஒன்றுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் பார்க்கலாம். அதாவது நூற்றி நாற்பத்தி ஒன்று IPC சட்டவிரோதமான கும்பல் விளக்கம் பற்றி சொல்கிறது தான். இதில் பார்த்தீங்கன்னா ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் கொண்ட ஒரு கும்பலை சேர்ந்தவர்களது பொதுவான நோக்கம், ஐந்து வகையான பொதுவான நோக்கம் இருக்குமானால் அந்த கும்பல் சட்டவிரோதமான கும்பல் என வழங்கப்படும். இதில் நீங்கள் புக்கில் போய் ப்ரீஃபாக நல்லா படிங்க. சட்டவிரோதமான கும்பல் டெஃபினேஷன் தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்று. பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டு சட்டவிரோதமான கும்பலில் உறுப்பினராக இருக்கிறது சேர்றது, இதை பற்றி விளக்குவது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி இரண்டு IPC. கும்பல் எதையும் ஒரு சட்டவிரோதமான கும்பலாக ஆக்குகிற சங்கதிகளை பற்றி அறிந்திருந்து அந்த கும்பலில் உட்கருத்தோடு சேர்கிற அல்லது அதில் தொடர்ந்து இருக்கிற எவர் ஒருவரும் சட்டவிரோதமான கும்பலின் ஒரு உறுப்பினராக இருப்பவர் என சொல்லப்படுவார். சட்டவிரோதமான கும்பலில் உறுப்பினராக இருப்பதற்கும் சேர்வதற்கும் தண்டனை அளிப்பது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணு IPC. என்ன சொல்லுது? ஒரு சட்டவிரோதமான கும்பலின் உறுப்பினராக இருக்கும் எவர் ஒருவரும் ஆறு மாதம் வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை வகைகள் இரண்டில் ஒன்றோ அல்லது அபராதமோ அல்லது இரண்டுமோ விதித்து தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி மூணு IPC. பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு IPC அபாயகரமான ஆயுதங்களுடன் சட்டவிரோதமான கும்பலில் உறுப்பினராக சேர்தல் தொடர்ந்து இருத்தல் பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு IPC. இதுக்கு தண்டனை பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை அல்லது அபராதம் சேர்த்து விதிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு IPC. பிரிவு நூற்றி நாற்பத்தி ஐந்து IPC சட்டவிரோதமான கும்பலை கலைந்து செல்லுமாறு உத்தரவிடப்பட்ட பின்பும் போகாமல் அறிந்தே சேர்தல் அல்லது தொடர்ந்து இருத்தல். இதுக்கு என்ன தண்டனைனா இரண்டு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி ஐந்து IPC. பிரிவு நூற்றி நாற்பத்தி ஆறு IPC சட்டவிரோதமான கும்பல் கலகம் விளைவித்தல். சட்டவிரோதமான கும்பல் கலகத்தை ஏற்படுத்தினால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி ஆறு IPC. சட்டவிரோதமான கும்பல் கலகத்தை விளைவித்தலுக்கு தண்டனை கூறும் பிரிவு தான் நூற்றி நாற்பத்தி ஏழு IPC. இதுக்கு ரெண்டு வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுப்பாங்க. பிரிவு நூற்றி நாற்பத்தி எட்டு IPC அபாயகரமான ஆயுதங்களுடன் கலகம் விளைவித்தால் மூணு ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி நாற்பத்தி எட்டு IPC. பிரிவு நூற்றி நாற்பத்தி ஒன்பது IPC சட்டவிரோதமான கும்பலில் உள்ள ஒவ்வொருவரும் குற்றவாளி ஆவார்கள்.
என்று கூறும் பிரிவு தான் நூற்றி நாற்பத்தி ஒம்பது IPC. பிரிவு நூற்றி ஐம்பது IPC சட்டவிரோதமான கும்பலில் ஆட்களை கூலிக்கு அமர்த்துதல் அல்லது மறைமுகமாக அவர்களை ஆதரித்தல் பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி ஐம்பது IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒன்று IPC ஐந்து அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் கொண்ட கும்பலை கலைந்து செல்லுமாறு உத்தரவிடப்பட்ட பின்பும் தொடர்ந்து இருந்தால் அவர்களுக்கு ஆறு மாத தண்டனை வழங்கப்படும். இதே சட்டவிரோதமான கும்பல் என்றால் பிரிவு நூற்றி நாற்பத்தஞ்சின் படி ரெண்டு வருஷம் தண்டனை வழங்கப்படும். பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு IPC கலகத்தின் போது ஒரு பொது ஊழியர் அந்த கலகத்தை அடக்கும் போது அவரை யாராவது தாக்கினாலோ தடுத்தாலோ அவர்களுக்கு மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு IPC கலகத்தை விளைவிக்கும் உட்கருத்துடன் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டுதல். அதாவது நூற்றி ஐம்பத்தி மூணு IPC என்ன சொல்லுதுன்னா கலகத்தை விளைவிக்கும் உட்கருத்துடன் வேண்டுமென்றே ஆத்திரமூட்டுதல், அதுக்கு தண்டனை ஆறு மாதம். இதே கலகம் செய்யப்பட்டால் அவர்களுக்கு ஓராண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ IPC என்ன சொல்லுதுன்னா சமயம், இனம், மொழி, குடியிருக்கும் இடம் ஆகிய காரணங்களால் வெவ்வேறு வகுப்புகளுக்கிடையே பகைமையை சேர்த்தலும் ஒற்றுமை நிகழ்வதற்கு குந்தகமான செய்கைகளை செய்து கலகத்தை உண்டாக்கினால் அவர்களுக்கு மூணாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று இந்த பிரிவு சொல்லுது. இதே இந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா இதே வழிபாட்டு இடமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஐந்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று சொல்லுது. இது முக்கியமான செக்ஷன், நோட் பண்ணிக்கங்க. பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு ஏ IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு ஏஏ IPC என்ன சொல்லுதுன்னா பிரிவு நூற்றி நாற்பத்தி நாலு ஏ Crpc உத்தரவு இருக்கும்போது ஏதேனும் ஊர்வலத்தில் ஆயுதங்களை கொண்டு செல்வது அல்லது பயிற்சி ஏற்பாடு செய்தல் அல்லது நடத்துவதற்கு, அந்த பயிற்சி நடத்துவதற்கு அல்லது கலந்து கொள்வதற்கு தண்டனை வழங்குவது பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு ஏஏ. அதுக்கு என்ன தண்டனைனா ஆறு மாதம் தண்டனை. அதாவது ஏதேனும் ஊர்வலத்தில் அறிந்தே ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கு அல்லது ஏதேனும் பொதுமக்கள் கவாத்து அல்லது ஆயுதங்களுடன் பெரும் பயிற்சி ஏற்பாடு செய்தலுக்கு அல்லது நடத்துவதற்கு அல்லது கலந்து கொள்வதற்கு தண்டனை அளிப்பது தான் பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு ஏஏ IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு பி IPC என்ன சொல்லுதுன்னா தேசிய ஒருமைப்பாட்டுக்கு குந்தகமான பழிச்சாட்டுகள் செய்தால் அவர்களுக்கு மூணாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும். இதே வழிபாட்டு இடமாக இருந்ததுன்னா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று இந்த சட்டம் சொல்லுது. பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு IPC என்ன சொல்லுதுன்னா சட்டவிரோதமான கும்பல் கூட்டப்படும் நிலத்தின் சொந்தக்காரர் அல்லது அனுபோகத்தார் தடுக்கவில்லை என்றால் அவருக்கு அபராதம் ஆயிரம் ரூபாய் விதிக்கப்படும் என்று இந்த பிரிவு தண்டனை அளிக்கிறது என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஐந்து என்ன சொல்லுதுன்னா எவரது நலனுக்காக கலகம் விளைவிக்கப்படுகிறதோ அவர் அதனை தடுக்கவில்லை என்றால் அவருக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி ஐம்பத்தி ஐந்து IPC. பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஆறு IPC என்ன சொல்லுதுன்னா எவரது நலனுக்காக கலகம் செய்யப்படுகிறதோ அவரின் முகவரியின் கடப்பாடு பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி ஐம்பத்தி ஆறு.
எவரது நலனுக்காக கலகம் செய்யப்படுகிறதோ அவரின் முகவரின் கடப்பாடு. இதுக்கு தண்டனை அபராதம் விதித்து தண்டிக்கப்படும். பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஏழு IPC சட்டவிரோதமான கும்பலுக்காக கூலிக்கு அமர்த்தப்படும் ஆட்களுக்கு புகலிடம் அளித்தால் அவர்களுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்று இந்த பிரிவு கூறுகிறது. பிரிவு நூற்றி ஐம்பத்தி எட்டு IPC சட்டவிரோதமான கும்பலில் அல்லது கலகத்தில் பங்கெடுத்து கொள்ள கூலிக்கு அமர்த்துதல், அந்த வேலையை செய்தால் அவங்களுக்கு ஆறு மாதம் தண்டனையும், அவங்க ஆயுதத்துடன் சென்றால் இரண்டு ஆண்டுகள் தண்டனையும் வழங்கப்படும் என்று இந்த பிரிவு நூற்றி ஐம்பத்தெட்டு கூறுகிறது. பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது IPC என்ன சொல்லுதுன்னா சச்சரவு. இந்த சச்சரவின் விளக்கம் பற்றி கூறுவது தான் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஒம்பது IPC. சச்சரவுனா என்ன அப்படின்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் ஒரு பொது இடத்தில் சண்டை போட்டுக்கொள்வதன் மூலம் பொது அமைதி குலைவை ஏற்படுத்தினால் அவர்கள் ஒரு சச்சரவு செய்வதாக சொல்லப்படுவார். பிரிவு நூற்றி அறுபது இந்த சச்சரவு செய்வதற்கு தண்டனை வழங்குவது தான் பிரிவு நூற்றி அறுபது IPC. இவர்களுக்கு ஒரு மாதம் சிறை தண்டனை அல்லது நூறு ரூபாய் அபராதம் விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபது IPC. அத்தியாயம் ஒன்பது பொது ஊழியர்களால் செய்யப்படும் குற்றங்களை பற்றி விளக்குவது தான் அத்தியாயம் ஒன்பது. அது என்னென்னு பார்ப்போம். பிரிவு நூற்றி அறுபத்தி ஆறு IPC எவருக்கேனும் கேடு விளைவிக்கும் உட்கருத்துடன் சட்டத்தின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கின்ற பொது ஊழியர் பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி ஆறு IPC. இவருக்கு ஓராண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனையோ அல்லது அபராதம் விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி அறுபத்தாறு IPC. நூற்றி அறுபத்தி ஆறு ஏ IPC என்ன சொல்லுதுன்னா, சட்டத்தின் கீழான உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் இருத்தல், அதாவது புகார் கிடைக்க அதனை பதிவு செய்ய மறுத்திடுதல், இது குற்றம் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி ஆறு ஏ. அதாவது சட்டத்தின் கீழான உத்தரவுக்கு கீழ்ப்படியாமல் இருத்தல், அதாவது என்னன்னா புகார் அளிக்கும் ஒரு நபரின் புகாரை பதிவு செய்ய மறுக்கிறார், இது சட்டப்படி குற்றம், இதுக்கு ஓராண்டு தண்டனை உண்டு என்று கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தாறு ஏ IPC. அதாவது நூற்றி அறுபத்தாறு பி என்ன சொல்லுதுன்னா, பாதிக்கப்பட்டவரை மருத்துவ சிகிச்சை செய்யாமல் இருந்தால் அந்த பொது ஊழியருக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தாறு பி IPC. பிரிவு நூற்றி அறுபத்தி ஏழு IPC கேடு விளைவிக்கும் உட்கருத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை, அதாவது பத்திரத்தை உருவாக்குகின்ற ஒரு பொது ஊழியர், மொழிபெயர்த்தல் போன்றவை, இதுக்கு மூணாண்டு வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி ஏழு IPC. அதாவது கேடு விளைவிக்கும் உட்கருத்துடன் சரியில்லாத ஒரு ஆவணத்தை உருவாக்குகின்ற பொது ஊழியர் பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி ஏழு IPC. பிரிவு நூற்றி அறுபத்தி எட்டு IPC வணிகத்தில் சட்டப்பூர்வமற்ற வகையில் ஈடுபடுகின்ற பொது ஊழியர்.
இந்த குற்றத்தை செய்தால் அவருக்கு ஓராண்டு வரை சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி எட்டு IPC. பிரிவு நூற்றி அறுபத்தி ஒம்பது IPC சொத்தை சட்டப்பூர்வமற்ற வகையில் வாங்குகின்ற அல்லது ஏலம் கேட்குகின்ற பொது ஊழியர் பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி ஒம்பது IPC. ஒரு பொது ஊழியரை சொத்தை சட்டப்பூர்வமற்ற வகையில் வாங்கவும் கூடாது, அது ஏலம் கேட்கவும் கூடாது, வித் பர்மிஷனோட தான் வாங்கணும், இல்லைன்னா ரெண்டு வருஷம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி அறுபத்தி ஒம்பது IPC. பிரிவு நூற்றி எழுபது IPC பொது ஊழியரை போல ஆள்மாறாட்டம் செய்தல். இந்த செய்கையை யார் செய்தாலும் குற்றம், அவருக்கு இரண்டாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி எழுபது IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று IPC பொது ஊழியர் உடுப்பை அடையாள சின்னத்தை மோசடி செய்ய அவர் அணிந்து செல்லுதல் பற்றி கூறும் பிரிவு தான் நூற்றி எழுபத்தி ஒன்று IPC. இந்த செய்கையை செய்தால் அவர்களுக்கு மூணு மாதம் சிறை தண்டனை விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி எழுபத்தி ஒன்று IPC. இது வந்து செய்கையை பொறுத்து தண்டனைகள் மாறுபடும். அத்தியாயம் ஒன்பது ஏ எதை பற்றி சொல்லுதுன்னா, தேர்தல்கள் சம்பந்தமான குற்றங்களை பற்றி கூறும் பிரிவுகள் தான் அத்தியாயம் ஒன்பது ஏவில் உள்ளது. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ என்ன சொல்லுதுன்னா, வேட்பாளர் மற்றும் தேர்தல் உரிமை விளக்கங்கள் பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று பி IPC என்ன சொல்லுதுன்னா, லஞ்சம் கொடுக்கறத பற்றி சொல்லுது. லஞ்சம்னா என்ன? ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்கறது, அதை வாங்கிறது. அதாவது ஓட்டுக்கு லஞ்சம் கொடுத்தாலும் தப்பு, ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கினாலும் தப்பு என்பது விளக்கத்தை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று பி IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று சி IPC எதை சொல்லுதுன்னா, தேர்தல்களில் தகாத முறையில் செல்வாக்கை பயன்படுத்துதல் அல்லது அச்சுறுத்துதல் குற்றம் அப்படின்னு சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று சி IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று டி IPC என்ன சொல்லுதுன்னா, தேர்தல்களில் ஆள்மாறாட்டம் செய்தல் குற்றம் அப்படின்னு விளக்குவது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று டி IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று இ IPC எதை பற்றி சொல்லுதுன்னா, லஞ்சம் கொடுத்ததுக்கு தண்டனை வழங்குதல், ஓராண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும். ஆனால் விருந்துக்கு சிலவங்க எலெக்ஷன் டைமில் விருந்து வைப்பாங்க எல்லாருக்கும், அதுக்கு வந்து அபராதம் மட்டும் விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று இ IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று எஃப் IPC என்ன சொல்லுது? தேர்தல்களில் தகாத முறையில் செல்வாக்கை பயன்படுத்தியவருக்கும் அல்லது அச்சுறுத்தியவருக்கும் மற்றும் ஆள்மாறாட்டம் செய்தவருக்கும் தண்டனை வழங்குதல் பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று எஃப் IPC. அதாவது ஒரு தேர்தலில் தகாத முறையில் தலையிடுதல் அல்லது ஆள்மாறாட்டம் செய்தவருக்கு தண்டனை வழங்குதல். தேர்தல்களில் தகாத முறையில் தலையிடும் அல்லது ஆள்மாறாட்டம் செய்யும் குற்றம் செய்கிற எவர் ஒருவரும் ஒரு ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு சிறை தண்டனை வகைகள் இரண்டில் ஒன்றோ அல்லது அபராதமோ அல்லது இரண்டுமோ விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று எஃப் IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஜி IPC எதை சொல்லுதுன்னா, தேர்தல் சம்பந்தமான பொய்யுரை கூறுவது குற்றம் என்று சொல்வது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஜி IPC. இது தேர்தல் முடிவை பாதிக்க செய்யும் உட்கருத்துடன் செய்வது. இதுக்கு தண்டனை அபராதம் விதித்து தண்டிக்கப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஜி IPC. பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஹெச் ஒரு தேர்தல் சம்பந்தமான சட்டத்துக்கு முரணான வகையில் பணம் கொடுத்தல், அதாவது வேட்பாளருக்காக செலவு செய்தல், இதுக்கு தண்டனை ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து தண்டிக்கப்படும். பிரிவு நூற்றி எழுபத்தி ஒன்று ஐ IPC என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் கணக்குகளை வைக்க தவறும் பட்சத்தில் அவருக்கு ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்து தண்டிக்கப்படும் என்று கூறும் பிரிவு தான் நூற்றி எழுபத்தி ஒன்று ஐ IPC. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.